கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உணர்ச்சியோடு இருந்தோம்னா ஏமாற்று, எமோஷனல் பிளாக்மெயில். அன்பான கணவன் அன்பான மனைவி அப்படின்னா ஏமாற்றப்படுவான், அப்படிதானே? இரக்கமாக இருந்தால் ஏமாற்றப்பட்டுரும். விட்டு கொடுப்போம், ஆனால் அவங்க நம்ம ஏமாறதான் நினச்சிப்பான். இப்போ அவர் பாதிப்பட்டுக்கிறார் போல. இப்போ கேள்வி கேட்குறாரு, நான் அத்தவங்கிட்ட உணர்ச்சியோடவும் இரக்கமாகவும் அன்பாகவும் இருக்கணும், ஆனால் ஏமாறக்கூடாது. ரொம்ப டஃபஸ்ட் ஜாப் அது, அப்படிதானே? நான் இப்போ சொன்ன பேர் ஈஸின்றீங்க. நீங்கள் உங்களை வரையறுத்துட்டீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சிச்சு. யாரை வரையறுத்துடணும்? நீங்கள் உங்களை வரையறுத்துக்கணும். நான் ஒருத்தருக்கு இவ்வளோ ரூபாய் செலவு பண்ணுவேன். யாரோ ஒருத்தர் அன்பா உங்களுக்கு காசு கேட்குறாரு, கல்யாணம் வச்சிருக்கிறேன், எனக்கு என்னால் முடிஞ்சது கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அவர் 5 லட்சம் கேட்கலாம், 2 லட்சம் கேட்கலாம், 50,000 கேட்கலாம், 10,000 கேட்கலாம். அது அவருடைய எதிர்பார்ப்பு. உங்களுக்கு ஒரு தகுதி இருக்கும், உதவினா இவ்வளோதான் கொடுக்க முடியும்ட்டு நிர்ணயிச்சிட்டீங்கன்னா நீங்கள் ஏமாந்தீங்களா? எங்கே ஏமாந்தீங்க? அப்போ நீங்கள் கதவை திறந்து போட்டு உட்காந்துக்கிறீங்க, வந்து திருடன் வந்து திருடின்னு போயிடலாம். இரக்கன்ற பேர்ல, அன்புன்ற பேர்ல நீங்க சும்மா என்ன பண்ணி வச்சுக்கிறீங்கன்னா, உங்களுக்கு ஒரு வேலி போட்டுக்காம, உங்களுக்கு ஒரு கதவு வச்சுக்காம, நீங்க உங்களை உள்தாப்பல் போடுறதுக்கான கதவை வச்சுக்காம இருக்கிறீங்க. அதுதான் உங்க பிரச்சனை. அப்போ பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் என்னன்னா, நான் என்ன பண்ணல, என்ன வரையறுத்துக்கல. எனக்கு ஒரு மாச சம்பளம் 3000 ரூபாய். ஒரு நாள் எவ்வளோ செலவு பண்ணலாம்? நான் 100 ரூபாய் செலவு பண்ணலாம். ஏதோ இம்மிடியட்டா ஒரு பிரச்சனை வந்துச்சு, மருத்துவ செலவு ஏதோ ஒன்று பண்ணோம், ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணலாம். 10,000 ரூபாய் செலவு பண்ணலாமா? நான் பண்ண முடியாது. இப்போ எங்கள் அப்பா எங்கள் அம்மா யாரும் மேலே நான் இரக்கமாகறேன், பாரத்தை அதிகமாகிட்டேன். இப்போ நான் எப்படின்னா எங்கள் அப்பா உயிராயிட்டா போதும் அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் சேர்க்குறேன். 10,000 ரூபாய் செலவு பண்ணிட்டு பேர் செத்துட்டார் எங்கள் அப்பா. எப்போ செத்தாரு? நம்மளாம் எதுக்கு பிறந்தோம்? அப்பான்னா ஏன் செலவு பண்ணிட்டு சாக வச்சீங்க? நீங்க ரொம்ப இறக்கப்படுறீங்க, அப்படிதானே? எங்க நீங்க கவனமா இல்லை?
ஒன்றும் இல்லை, உங்கள் தகுதியை நீங்கள் வளர்த்துட்டீங்க. இப்போ 3000 ரூபாயிலிருந்து 30,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, 10,000 ரூபாய் ஒரு விஷயமா? நான் சொல்கிறது எல்லாருக்கும் பொருந்துமா? உங்களுக்கு என்ன சொல்லி தரலன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கை எல்லாரும் தனித்தனி, பிரச்சனை எல்லாருக்கும் தனித்தனி, உங்கள் அணுகுமுறையும் வேற வேற தான், எல்லாருக்கும் ஒன்றும் இல்லைன்னு உங்களுக்கு புரியவே இல்லை. யாரோ சொல்கிறாங்க அம்மா விட அப்பா விட அதை விட இதை விட சிறந்தது இல்லைன்னு, நீங்களும் என்ன ஆயிட்டீங்க? உங்களை பார்க்கவே இல்லை நீங்கள். அப்புறமா நீங்கள் ஏமாறாம என்ன பண்ணீங்க? முதல்ல நீங்கள் ஏமாந்துட்டீங்க. உங்க வரையறுக்காத போதே நீங்கள் யாராயிட்டீங்க? ஏமாந்த வனகிரி தான். அதுக்கப்புறமா நீங்கள் இறக்கமா இருந்து என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு அன்புன்னா என்னன்னு புரியல. முதல்ல அன்புன்னா என் மேலே இருக்கணும். அது நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா சாப்பிட்ருக்கணும், நான் நிம்மதியாக தூங்கணும், நல்லா உடுத்திருக்கணும் அப்படின்னு யார் மேலே அக்கறையாக இருக்கணும்? நான் இருக்கிறீங்களா என்ன? சரி பண்ணிட்டீங்களா உங்களை? யார் என்ன கேளுங்க, நல்லா இருக்கிறீங்களான்னு கேளு. சோமனா நல்லா இருக்கிறேன் நல்லா இருக்கிறேன்றீங்க. நல்லா இருக்கிறதுக்கு இலக்கணம் வச்சுக்கிறீங்களா நீங்க? எப்படா நீ நல்லா இருக்கிறேன்னு கேட்டீங்களா அவனை? கிடையாது. யாருமே யாரை பார்த்து கேட்கவே இல்லை. நீங்க உங்களை பார்த்து உங்களை பார்த்து நீங்க இறக்கப்பட்டு உங்க மேல சரியாகி எனக்கு முடியை வெட்டிக்கலாம் இல்லை வானா, எனக்கு நான் சட்டை வச்சுக்கலாம் வானா, இந்த மாதிரிலாம் நீங்க வரையறுத்துட்டீங்கன்னா உங்களை எப்படி ஏமாத்துவாங்க? எங்க ஏமாந்தீங்க? நான் ஒரு பெண், எனக்கு ஒரு ஆண் இருக்கிறான், நான் போதுமானதா வாழ்ந்துங்கிறேன்னா, இன்னொரு ஆண் என்னை பார்த்து கண்ணு வச்சாவோ கெஞ்சினாவோ தற்கொலை பண்ணிப்பேன்னு சொன்னாவோ திரும்பி பார்ப்பேன். ஏன் பார்க்க மாட்டேன்? என்ன பண்ணிட்டேன்? நான் வரையறுத்துட்டேன். எனக்கு கணவன் போதும், நான் எனக்கு ஏற்ற ஜோடி ஒன்று இருக்குது, நான் போதும் நினச்சிட்டு பிறகு யாருன்னா வந்து என்னை பிச்சை கேட்குறாங்க, நீ என்னை கூட பேசு பழகு, நீ இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு, நீ உயிரினும் உயிர் தான், காதலில் நல்ல காதல் கொள்ள காதல் கள்ள காதல்லாம் இல்லை, இன்னும் உன் புருஷன் உன்னை நல்லா வச்சுக்கிறான், நான் உன்னை எப்படி வச்சுப்பேன், மகாராணி மாதிரி வச்சுப்பேன் அப்படின்ட்டு. எப்போ ஏமாந்தீங்க நீங்கள்? நீங்கள் இரக்கமானவங்களா? நீங்கள் என்ன பண்ணிடல? நீங்கள் உங்கள் தேவை என்னன்னு தெரிஞ்சு வரையறுத்துன்னு வாழாது யார் தப்பு? வரையறுத்துட்டீங்கன்னா ஏமாறுவீங்களா? எனக்கு எனக்கு என் கணவன் போதும்னு நினச்சிட்டு ஒரு பொம்பளை ஏமாறுவாளா? எங்கே ஏமாந்தா? ஒருவேளை இது அதை விட நல்லா இருக்குமோ அப்படிதானே பிரச்சனை. எங்க அப்புறமா நான் இறக்கமா இருந்தா பிறர்கிட்ட போய் நான் உணர்வோட இல்லை, உச்சமா இல்லை, உணர்வோட இருப்பாரு ரசி என்ன இருக்குது, ஒரு அளவு இருக்குது தானே. ஏன் அளவு தாண்டி போனேன்? அது கூட ஒரு எல்லை வச்சுக்கோ. என்ன பார்த்தே கூட கத்துக்க, குடிக்கிறேன் மூணாவது கட்டி போதும் அப்படிதானே. சிகரெட் எப்போ ஒரு நாள் குடிக்கிறேன் வானா போதும் தானே, வானா. யார் வரையறுத்துக்கணும்? கிடைக்குது ஃப்ரீயா கிடைக்குதுன்னு பெனாயில் என்ன கூட குடிப்பேன்னு குடிச்சது யார் தப்பு? இதுக்கு பேர் இரக்கம் வரும். நீங்களே ஏமாத்துறதா இதெல்லாம்? யாரை ஏமாத்துறீங்க?
வரையறுத்துக்கணுமா இல்லையா? யார நான் என்னை வரையறுத்த பேர் நான் எங்கே ஏமாறுவேன்? நான் என்னை வரையறுத்துக்கினேன், நான் ஏமாற மாட்டேன். ஏன்? வாய்ப்பு இல்லை. நான் வாய்ப்பு இல்லை, என்கிட்ட இல்லை, அது என்ன பண்ண முடியும்? இல்லை இல்லைன்னா நீங்கள் கொடுக்க முடியுமா? இருக்குன்னா உங்ககிட்ட இல்லை, கொடுக்க முடியுமா? அப்போ ஒரு எல்லை இருந்தால் அதை தாண்டி கொடுப்பீங்களா? நீங்கள் உபரியா இருக்குது பணம் உதவி செய்யுங்க, தப்பு இல்லை. அடிப்படையே உங்களுக்கு இல்லையே வாழ்க்கையில். ஒரு நாளைக்கு 100 ரூபாய் செலவு பண்ணால் தான் நீங்கள் வாழவே முடியும். நீங்கள் எப்படி மற்றவங்களை காப்பாற்ற முயற்சி செஞ்சீங்க? பார்க்கலாமா நீங்கள் அடுத்தவங்கள? அப்பா அண்ணன் அண்ணன் தம்பியெல்லாம் பார்த்தா அப்போ தான் அமுச்சு விட்டாரு உன்னை கல்யாணம் பண்ணி விட்டு. அப்போ அவர் ஒரு வாழ்க்கையை அவர் ஒரு வாழணுமா இல்லையா? உன் வாழ்க்கை நீ சரியா வந்தால் எங்கேருந்து ஏமாறுவ? உனக்கு போதுமானது தட்டில் 4 இட்லி வாங்கி வச்சுக்கிற, யாருன்னா தர்மம் பண்ணுவ? இறக்கப்பட முடியும்? ஒன்றும் இல்லை, முடியும், வாய்ப்பு இருக்குது. நேரத்தை வச்சுக்கிற, ஆஃபீஸ் போயின்னுக்கிற, யாருன்னா ஆக்சிடென்ட் ஆனால் யாரையும் நின்று பார்த்து நிற்ப, நேரம் இருக்குது. எல்லாம் சொல்லிட்டானுங்க, இறக்கமா இரு பாப்பா, எல்லாருக்கும் உதவியா இருன்னா. எங்க உனக்கு முதல்ல உதவியா இருந்தியா நீ? முதல்ல எல்லாம் உன்னை சொல்லி சொல்லி என்ன பண்ணி வச்சுக்கிறானுங்க? உலகமாக நடிகை நகரீங்க. ஆல்ரெடி நீ நடிக்கிறவன் தான் இங்கே வந்ததே. உனக்கு கற்றுக் கொடுத்தது எல்லாமே நடிப்பு தான். குழந்தையிலேருந்து இது வரைக்கும் என்ன சொல்லி கொடுத்துறாங்க? ஒரு ஒருத்தனும் ஒரு ஒரு மாதிரி நடிக்கிறான். டிசைன் டிசைனா ஒவ்வொரு மதம் ஒன்று ஒன்று சொல்லி கொடுக்குது, அதே மாதிரி நடிச்சுக்கிறான். கேரக்டர் வைஸ் நீ யாரை பார்த்தாலும் என்ன சொல்லுவேன்? உன் பின்புலம்லாம் தெரிஞ்சிடும். ஏன்? உனக்கு டைரக்டர் அவர் தான். ஏதோ ஒரு மத பின்னணியிலேருந்து வந்துக்கிற, அந்த மேக்கப் பண்ணி தானே இருக்கிற, ஒரு மொழி பின்னணியில வந்துக்கிற, அந்த மொழியை பேசுகிற. இப்போ நான் எந்த மொழியை பேசுகிறேன்? எந்த மொழி பின்னணியில பிறந்து வந்தனோ அந்த மொழியை பேசுகிறேன். வேற மொழியில பிறந்திருந்தா வேற மொழியை பிறந்திருப்பேன். இது நான் யார் இப்போ? தமிழனா? தமிழ் பேசுகிற ஒரு மனிதன், அவ்வளவுதான். மனிதன் நான் தமிழ் பேசுறேன், மனிதன் நான் ஹிந்தி பேசுறேன், மனிதன் நான் தெலுங்கு பேசுறேன், அவ்வளவுதானே. மனிதன் நான் வரையறுத்துக்கணும்னா அப்புறமா என் இறக்க எது வரைக்கும்? எது வரைக்கும் உன் இறக்கும்? வள்ளுவர்கிட்ட போய் கேட்டேன், நான் சட்டை எல்லாத்தையும் கைட்டு கொடுத்துட்டு சொல்லுவாரா? ரெண்டாவது சட்டத்தை தான் நீ கொடுக்க முடியும் அப்படிதான் சொல்லுவார். குத்து சொல்லுவாரா அப்படியே வள்ளுவர் எல்லாத்தையும்? அப்போ நான் இறக்கப்படுறதெல்லாம் இல்லை, என்னை எனக்கு தெரியல, என்னை வர இருக்கல, நான் யாருன்னு எனக்கு புரியல, நான் எப்படி வாழணும்னு எனக்கு என்ன கேட்டு என்னை வரையறுத்துக்கல. என்னை கேட்டு என்னை வரையறுத்துக்கணும். நான் என்னை கேட்டு என்ன நான் வரையறுத்துனா யாரும் என்ன பண்ண முடியாது, என்ன ஏமாற்ற முடியாது. நான் ஒரு கட்சி நிறுவனர். நான் எனக்கு அந்த மாதிரி பிரச்சனை எமோஷனலாக என்னை பிளாக் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வந்து முதல்ல தலைவராக இருந்து வெளியே போயிட்டார், கஷ்டப்பட்டு வெளியே போயிட்டார். ஏதோ எனக்கும் அவருக்கும் முரண்பாடு, வெளியே போயிட்டார். நான் சரியில்லைன்னே வச்சுக்கோ, வெளியே போயிட்டார். போயிட்டு ஒரு கொஞ்ச நாள் பொறுத்து திரும்பி வர்றாரு. திரும்ப என்னை சேர்த்துங்க லெட்டர் எழுதுறாரு, நானும் சேர்த்துக்கிறேன்னு எழுதி கொடுக்குறேன். வந்துட்டு பணம் செலவு பண்ண கொடுன்னு கேட்குறாரு. ஆளுங்களை இட்டுன்னு வர்றாரு, நண்பர்கள்னு சொல்கிறாரு. நான் எவ்வளோ சொல்கிறேன் அவருக்கு. அவர் என்னை வந்து என்ன பண்ணுறாரு, நான் காவல் நிலையத்துக்கு எத்துமே இவனை சொல்கிறேன், நீ பணம் நிறைய சேர்த்து வச்சுக்கிற, நீ டேக்ஸ் எல்லாம் கட்டலன்றார். இப்போ நான் இறக்கப்பட்டேன், எவ்வளோ நாள் இறக்கப்படலாம் நான்? அவர் எங்கே என்ன பண்ணுறாருன்னு கேட்டா என்ன இறக்கத்தவர்னா நினைக்கிறாரே.
பயம் நினைக்கிறார். நான் பொருளாதார குற்றவாளி மாதிரியும் நான் அரசாங்கத்தை ஏமாற்றி பணம் வச்சுங்கிற மாதிரியும் நினச்சினுக்கிறாரு. அவர் நினச்சிக்கிறார். இறக்கத்தை அவர்னா நினச்சிட்டாரு, பயம் நினச்சிட்டாரு. உங்கள் இறக்கத்தை முதலாளி என்ன வேணா கன்வெர்ட் பண்ணிப்பான். ஒரு கணவன் மனைவிக்காக, மனைவி கணவனுக்காக இறக்கப்படுறாங்க அப்படின்னா அவங்க அப்படி நினைக்கிறதில்ல, பயப்படுறாங்கன்னு நினச்சிக்கிறது. இப்போது சில ஆண்கள் சில பெண்கள் பார்த்தீங்கன்னா சந்தேகப்படுவாங்க கணவன் மனைவிகளுக்குள்ளவே சொல்கிறேன். எதுக்குன்னா பயம்புத்துக்குன்னே, அவன் வாழக்கூடாது, சிரிக்கக்கூடாது, சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னே குற்ற உணர்வோடவே இருக்கணும். வீட்டுக்கு போகிறதுக்கு பயமாக இருக்கும் சமயத்தில். அந்த மாதிரி வாழ வச்சுருப்பாங்க. வந்தார், பண்ணார், போனார். இப்போ போய் காவல் நிலையத்தில் போய் எஃப்ஐஆரும் கொடுத்துட்டேன். வேறு யாரோ ரெண்டாவது எஃப்ஐஆர் போட்டு உள்ளே அம்சம் வச்சுட்டாங்க. அவரை சிறைச்சாலைக்கும் போயிட்டார். அப்போ நான் இறக்கம் இல்லாதவனா? எனக்கு பசி எடுக்குது, நான் மாடை அறுத்து சாப்பிட்றேன், நான் இரக்கமானவனா இல்லையா? எனக்கு பசி எடுக்குது, நான் மாட்டுக்கறி சாப்பிட்றேன், நான் இரக்கமானவனா இல்லையா? என்னை எவனா ஒருத்தன் இரக்கமானவன் சொல்லணும்னு ஏங்குற நான் முட்டாளா, அவன் முட்டாளா? எவனோ ஒருத்தன் முட்டாளா போனவன் என்ன சொல்லிட்டு போயிட்டான்? கறி சாப்பிடாத, மீன் சாப்பிடாதன்னு சொல்லிட்டு போயிட்டான். யார் பிரச்சனை இது? அது அவன் பிரச்சனை. அவனுக்கு பருப்பு இருந்தது, நெய் இருந்தது, பால் இருந்தது, சோறு இருந்தது, நிறைய இருந்தது. எனக்கு செத்த மாடு தான். செத்ததோ ஒரு மாடு எடுப்போம் சிவசிவா சுடுகாடு தானே காப்பு. என் வாழ்க்கையே அதுதான். நான் மாடு மேய்க்கிறேன், செத்து போனால் மாடு எடுத்து போய் போட சொல்லுவாங்க, கொளுத்துவாங்க, அதுலேருந்து ஊறும், அதை தான் சாப்பிட்டு வாழணும் நான். ஏன் பிரச்சனை அது? எந்த யாரை கேட்டேன் நான்? யாரை என்ன வரையறுத்துட்டேன்னா அவன் ஊரில் இருக்கிறவங்களாம் சொல்லுவான். பட்டினத்தார் கதை தெரிஞ்சிச்சு தானே. வரப்பில் தலையை வச்சுருந்தான், போகும்போது ஒருத்தி சொன்னால் இவன்லாம் ஒரு சாமியார் வரப்பில் தலையை வச்சுங்கிறான்னா. இப்போ காதில் கேட்டு தள்ளி பார்த்தான். திரும்பி வரும்போது சொன்னான், இவன்லாம் சாமியாரா, எவன் என்ன பேசுவான்னு கேட்டுனுக்கிறான்னா. எனக்கு சௌகரியமாகுதுன்னு நான் தலையை பரப்பில் வச்சுருந்தேன்னா எவன் பணம் எனக்குன்னா தொடை எடுக்க அவ்வளோ ஈஸியாக தெரிஞ்சிருமா என்ன? அதுக்கா பார்க்கறதுக்கு நான் வரப்பில் உட்காந்துருந்தேன். எனக்கு தலையில் தூங்குறதுக்கு நான் வச்சுருந்தேன். சந்தர்ப்பம் ஏதோ போச்சு. இதில் எங்கே இறக்கப்படுறதுக்கு இருக்குது? நான் என்னை வரையறுத்துட்டேன்னா என்ன பண்ண முடியாது. என்னை யாரா ஏமாற்ற முடியாது. நான் இப்படித்தான் அப்படின்னு நீங்கள் வாழ்ந்துட்டீங்கன்னா உங்களை யாருன்னா ஏமாற்ற முடியும்? பயப்படுறீங்க, அடுத்த அங்கீகாரத்துக்கு பயப்படுறீங்க, அடுத்தவன் அசிங்கப்படுத்திட போகிறான்னு பயப்படுறீங்க. நான் கூட பயப்படுறேன் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. நானும் இப்படி தான். 7 நாள் எனக்கு சிறைச்சாலை வச்ச உடனே எந்த மதத்தையும் பேசுறதில்லை. ஒட்டு மொத்தமாக மதம் அத்தனையும் முட்டாள்னா எவன் கேட்பான்? எந்த மதமும் சரியில்லடா என்ன பண்ண முடியும்? ரெண்டையும் சொல்லி என்ன செய்யலை நினைப்பா. ஒரு குறிப்பிட்ட மதத்தை சொல்லாத வரைக்கும் சேஃபு. சொல்லும் போது தான் என்ன பண்ணுறான் ஆவாதவன் புரிஞ்சிருவனா இருந்தால் மதத்தை எல்லா மதத்தையுமே திட்டுறாரு. அந்த எல்லா மதத்துக்குள்ள இந்த சடங்கு தான் பேசுகிறார். கடவுள் ஒன்றும் ஆயிடுச்சுன்னா நீ நான் எப்படி இருக்கலாம்? என்ன பிரச்சனை நம்ம ரெண்டு பேருக்குள்ள? பேசி தீர்த்துக்க முடியாதா என்ன? என் சாப்பாடு உன் வயிற்றுலையா, இல்லை உன் சாப்பாடு என் வயிற்றுலையா? எல்லாத்துக்கும் இருக்குது தானே இங்கே. நான் சொல்கிறபடி வாழணும்னு என்ன ரூல்ஸ் இருக்குதா? இல்லை நீ சொல்கிறபடி வாழணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? நான் வாழ வந்துக்கிறேன், நீ வாழ வந்துக்கிற, நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவியா, அண்ணன் தம்பியா, பார்ட்னராக, சொந்தக்காரா, பழகணுங்களா மாறிடுறோம். கரெக்ட் தானே? இதில் என்ன மாதிரி உன்னையும் உன்ன மாதிரி என்னையும் தேடுறது அசிங்கம் இல்லையா? இதில் என்ன இறக்கம் எங்கே வந்தது? இதில் நாய்கிட்ட போய் இறக்கப்பட்டு கூட சேர்ந்து கடிப்பியா? அது கொலிக்குது, நீ சேர்ந்து கொலிக்க முடியுமா? அப்போ என்ன நான் வரையறுத்துட்டேன்னா பிறர் என்னை என்ன பண்ண முடியாது, ஏமாற்ற முடியவே முடியாது. நான் ஒரு பெண், நான் வாழ வந்துக்கிறேன், நான் காலையில் எழுந்துப்பேன், குளிப்பேன், என்னை அலங்கரிச்சுப்பேன், என்னை அலங்கரிச்சிக்கிறது எனக்காக நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு ஒருத்தி இருக்கிறா. காலையில் எழுந்து ஒரு பாட்டு பாடுறது, ஏதோ ஒரு மதம், ஏதோ ஒரு பாட்டு, இல்லை ஏதோ என்ன மாதிரி ஒரு வந்துட்டு எல்லா பாட்டையும் பாடுறதுன்ட்டு. ஒரு நாள் இயேசு அழைக்கிறார், இன்னொரு நாள் இறைவனுடன் கையேந்துங்கள், இன்னொரு நாள் கற்பக வல்லியே மாதிரி ஒரு ஒன்றும் குறை வைக்கிறது இல்லை பக்கர். எல்லா பாட்டும் காலையில் எழுந்து பாடி ஜாலியாக இருக்கிற ஒரு பொம்பளை நான் அப்படி தான் வாழ்வேன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். காலையில் எழுந்து எவனையும் பார்க்கறதுக்கு மேக்கப் பண்ணா யார் பிரச்சனை இது? அப்போ நீ இறக்கப்படுவியா? நீ உன்னை வரையறுத்துட்டு கொண்டாடி இருந்தியானா உனக்கு அசிங்கம் தெரியுமா? பிரச்சனை எங்கே? யார் யாருக்காகவோ யார் யார மாதிரியோ நீ மாறுற, தப்பு கிடையாது. அது உன் இறக்கத்துலேருந்து வந்திருக்கணும், அந்த அளவில் தானே மாறணும். டோட்டலாக அவுத்து போட்டு நிற்க முடியுமா எல்லாரும் முன்னாடியா? சாத்தியமா? இல்லை தானே. அப்புறமா ஏமாந்துட்டாங்க என்ன, நான் உணர்ச்சியோடு இருந்தேன்னு. நான் என்ன வேணா நடக்கட்டும், அப்படி தான் இருப்பேன், சந்தோஷமாக தான் இருக்கிறேன். யாரோ ஒருத்தர் செத்துட்டாங்கன்னு தகவல் சொன்னால் அப்படியா ரொம்ப சந்தோஷம், செத்துட்டாங்களே, என்னடா செத்துட்டாங்க சந்தோஷப்படுறேன்னா? ஆமாங்க, எங்கள் அப்பா சாகும்போது மலம் கழிச்சு மேலேயே பத்துங்க இருந்தார், சாக மாட்டானான்னு சனியன் எவ்வளோ பேர் திட்டினாங்க. அந்த மனுஷனுக்கு அப்படி இல்லையே சந்தர்ப்பம், டக்குன்னு செத்துட்டாரு. அது எனக்கு சிரிப்பு வருது. நீ சோகமாக சொல்கிறதுக்காக நான் சோகமாக இருக்கணுமா என்ன? ஏன் அந்த சம்பவம் எனக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயம் வர்றோம். பரவாயில்லையே, 60 வயசுல இல்லை 70 வயசுல இல்லை 80 வயசுல அழகாக போய்க்கிறாரு. சைக்கிள் ஓட்டுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனார், ஊனாரு, செத்துட்டார். நல்லா இருக்குது கேட்குறதுக்கே சந்தோஷங்க, நல்ல சாவு, கடவுளே நன்றி சொல்லலாம் தானே. ரெடிமேடாக வச்சுங்கிறீங்க எல்லாத்தையும். நீங்கள் இறக்கத்தை கூட நீங்கள் ரெடிமேட் பண்ணி வச்சுக்கிறீங்க, அப்படி தானே? யாருன்னா கேட்டாக்கா பிச்சை கொடுக்கலனாக்கா உங்களை குற்ற உணர்வுக்கு தள்ளிடுறீங்க நீங்களே, அப்படி தானே? அசிங்கம் எங்கே? நம்ம நாலு பேர் நல்ல ஒன்றும், சாமியார்ன்றாரு நல்லவன்றாரு, அவங்ககிட்ட வந்து ஒரு ஒரு டிவோட்டியவே எடுத்து போய் சிறைச்சாலையில் வச்சுட்டாருன்னா நான் என்ன பண்ண முடியும்? நானும் எடுத்து போய் வச்சேன், அவர் அதுக்கான சந்தர்ப்பத்தில் உருவாக்கி கொடுத்தாரு. நான் சொல்கிறேன், டேய் வானா தேவையில்லை. அவங்க மனைவிக்கு சொல்கிறேன், வானா சிறைச்சாலைக்கோ இல்லை பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலுக்கு கூட செல்லு, தப்பு இல்லை. பிரச்சனையை முடிச்சிக்கலான்னு ஆரம்பிக்கிறா. இன்னொருத்தர்கிட்ட பிரச்சனையை முடிச்சிக்கலான்னு ஆரம்பிக்கிறா. ஒரே வார்த்தை தான் போதுமானது இல்லை. அப்போது அவங்க பிரச்சனையை முடிச்சிக்கிறதுக்கு வரல. உன்னை சுற்றி கழுகு குரங்கு மனைய மனுஷன் மாதிரி ரூபத்தில் நிறைய பேர் ரசிங்கெல்லாம் ஆகிட்டுக்குது. நீங்கள் மாதிரி இறக்கமாகறன்ற பேரில் என்ன ஆகிடக்கூடாது? தன் நிலையை இழக்காமல் வாழணும். யாரை நான் இழக்கக்கூடாது? என்னை இழக்கக்கூடாது, என்னை இழக்க மாட்டேன். அது பேர் தான் அன்பு. அன்புனா நீங்கள் என்ன நினச்சிங்க? ஒன்று இழந்துருது பேர் அன்பா. ஆமாம், நான் உனக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், நீ என்ன செஞ்சேன்னு ஏன் கேட்குறீங்க? யாரும் உனக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க, உனக்கு என்ன நீ செஞ்ச? நீ தானே திறந்து விட்ட. நான் இவ்வளோ வந்ததுக்கு காரணம் யார்?
கண்ட கசமால உன்னை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு கொடுத்தது யாரு? கணவன்ற பேரில் மனைவின்ற பேரில் ஏமாத்துறது யாரு? நீ ஏன் ஏமாந்த சொன்னவியா இருக்கிற? மனைவி சொல்கிறான்றதுக்காக வாழாமல் போனது யார் குற்றம்? கணவன் சொல்கிறதுக்காக பாடாமல் போனது குற்றம் யார்? அவன் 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 இஷ்டத்துக்கு வாழணும், என் இஷ்டத்துக்கு என்ன அப்பா? என் தேவை என்ன? புரியுதா? சொரிஞ்சிக்கலாமா வேணாவா? சொரிஞ்சிக்கலாமா வேணாவா? ஊரில் எத்தா சொரிஞ்சிக்கணும்னு சொரிஞ்சிக்க வேண்டியது இல்லை. சொரிஞ்சிக்கணும்னா கூட எங்கே சொரிஞ்சிக்கணும்? ஐயா வந்து சொரிஞ்சிக்க சொன்னார், கையை அப்படி நீட்டி இடது கையை வலது கையை எடுத்து போய் முட்டி எல்போ பக்கத்தில் வச்சு சொரியணும். அப்படியா சொரிவேன்? எப்படி சொரினா? எங்கே ஊரில் இருக்குதோ அங்கே தானே பண்ணா. அப்படி தானே மொத்தமாக சொரிஞ்சிக்க முடியும். இப்போ இறக்கப்பட்டன்றீங்க, கற்று வச்சின்னு வாழ்ந்துங்கிறீங்க. நீங்கள் அன்பு கூட கற்று வச்சுங்கிறீங்க. அப்படியே பசும் தங்கம் புது வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? பாட்டு நல்லா தான் இருக்குது, கேட்டீங்க. அப்படியே பண்ணீங்க. பொண்டாட்டி பெருசாக வெளில துச்சுனுக்கிறா, அம்மா வந்து தலைவலி தைலம் தேய்ச்சிங்கிறீங்க. மனுஷனா நீ? தலைவலி சாதாரண விஷயம், அவள் எப்போ பார்த்தாலும் தைலத்தோடு துஞ்சிங்கிறோம். பொண்டாட்டிக்கு இப்போ வருஷத்துக்கு ஒரு முறை புள்ள வர்றதுக்கு ஒரு வலி வந்தது. அங்கே யாரை முதல்ல கவனிங்கண்ணா? பசு தங்கம் புது வெள்ளி மாணிக்கம் மணி வைரமா? எந்த நேரத்தில் யாரை கவனிங்கனையா? அம்மான்னா சும்மா இல்லை, கரெக்ட் தான். உன்னை உருவாக்கி குத்தவோ எல்லாம் சரி. இப்போ அவளுக்கு சும்மா தலைவலி இவளுக்கு. நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போனீங்கன்னா ரயில்வே ஹாஸ்பிட்டலெல்லாம் ஓபி சீட்டில் உட்காந்துப்பாங்க லைனில். ஒருத்தர் ஸ்ட்ரெச்சரில் போட்டு தூக்கின்னு வந்து நேராக உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர் நேராக இட்டு போயிடுவாங்க. நம்ம ஏன் சண்டை போட முடியும் லைனில் வந்துட்டு? ஏன் நம்ம சும்மா ஓபி அவுட் பேஷண்ட்டாக சும்மா வந்து உட்காந்துக்கிறோம். அப்படி தானே? அவரு எமர்ஜென்சி அப்படி தானே? எமர்ஜென்சி எதுன்னு தெரியாமல் பேசிக்கிறீங்க நீங்கள். நீங்கள் தான் எமர்ஜென்சி. அப்போல்லாம் ஏமாறுவீங்க. முதல்ல யாரு ஃபர்ஸ்ட் பர்சன் யாரு? நீ தான். தன்மை முன்னிலை, அப்புறமா தான் படர்க்கை. உங்களுக்கு படிக்கவே தெரியல, அது ஒரு இலக்கண நூலுன்ட்டு ஏமாந்துட்டு வந்தீங்க. உங்களை கவனிங்க முதல்ல. நீங்கள் நல்லா இருக்கா சார்? இங்கே வரீங்க ஐயா, வாரம் வாரம் சத்தங்கணத்துலன்னு வந்துடுவீங்களா என்ன? புருஷன் தடை போட்டால் வராதீங்க. புருஷன் முக்கியம் இல்லை, புருஷன் பேச்சை கேளுங்க. குடும்பம் முக்கியம், குடும்பத்திலே இருக்கா. சத்சங்கத்தை வீட்டில் போட்டு கேளுங்க. வீட்டில் போட்டு கேட்க வேணான்னு சொன்னாக்கா சொல்லி எழுந்து வந்துருங்கன்ற நான். அடுத்த வாரத்தில் வந்துருக்கு. இந்த வாரம் அவன் டிவி ஆஃப் பண்ண சொன்னால் அடுத்த வாரம் இங்கே வந்துருக்குன்றேன். ஏன் சந்தர்ப்பத்தை குத்துப்பார், அவ்வளோதானே. உன்னை வாழவே கூடாதுன்னா என்ன பண்ணுவ? நாம் போனாம்போது நிற்கிறாங்களேன்ட்டு கொஞ்சம் சீட்டை குத்தா நம்மளது சீட்டு ஏந்துருன்னா நியாயம் அது? டேய் நான் தானே டிக்கெட் ரிசர்வ் பண்ணிடுறேன், உனக்கு போனாம்போது குத்த ஏந்து போடா, நான் என் திட்டணுமா இல்லையா? நீ நல்லவனா? நீ நல்லவனா? நல்லவனா திட்டக்கூடாதா? அசிங்கமாக பேசக்கூடாதா? தற்காத்துக்கூடாதா? தேளுக்கு ஏன் கொடுக்க வச்சுக்கிறான்? உனக்கு ஏன் அறிவு வச்சுக்கிறான்?
ஏன் யார் வாழணும் ஃபஸ்ட்டு? ஆமாம், இறக்கன்றீங்க, உன் மேலே இறக்கப்படாது, நீ இன்னொருத்தர் மேலே எப்படி இறக்கப்படுவ? இப்போ சொல்லுங்க, யாருன்னா உணர்ச்சியோட போய் ஏமாந்து நீ என்ன ஏத்தப்பு? அவன் ஏமாத்தினானா உன்னை? நீ என்ன பண்ணி கிடக்குன்னு? நானே ஏமாந்துடுறேன், நீ தானே போய் ஏமாந்த. அதனால் உங்களை வரையத்துக்கோ, உங்களுக்கு என்ன வேணும் அதை விட்டு கொடுக்க மாட்டேன். அபித்தானே பைக்கில் லிஃப்ட்டு குத்திங்க, உட்காந்தாங்க. வழியில் போகும்போது நிறுத்துங்க சார், என் ஃப்ரெண்டுக்கிறாருன்னு ஏற்றி சொன்னால் என்ன பண்ணுவீங்க? ட்ரிபிள்ஸ் போனால் யாருக்கு பிரச்சனை? ஆமாம், லைசன்ஸை பிடிங்க வச்சிங்க நானே, யாருத? இது பேர் உதவி, இது பேர். முதல்ல உட்கார வச்சதே தப்பு தானே. இறங்கடா நாயே, நான் உன்னை ஏற்றி வந்த பெரிய விஷயம், நீ 10 உன்னத்தில் ஏற்றி இறங்கடா அப்படின்னு இறங்க சொல்லணுமா இல்லையா? நல்லவனா நீ? வாழ வந்தியா என்ன? நடிக்க வந்தியா வாழ வந்தியா? சரியாது. உன் ஆர்சி புக்கில் போட்டு வச்சது இல்லை 1+1ன்ட்டு. டிரைவர் பக்கத்தில் ஒரு ஆள் உட்காரலாம், அவ்வளோ தானே. அப்புறமா நான் ஏதோ பொண்டாட்டி புள்ள ஏற்றும் போகிற 3 பேர்னா போலீஸ்காரன் பார்த்தா கூட சரி, குழந்தை எங்கடா விட்டு போக முடியும், 3வது பேர் போக முடியுதுன்னு சொன்னால் ஒரு நியாயம் இருக்குதுன்னலாம். எவ்வளோ திமிரு உனக்கு, கட்டையாக ஒருத்தன் நீ ஏற்றின்னு வந்தது இல்லாமல் அவன் பார்த்து கட்டையாக ஊற்று உட்கார வைக்கிறான். ஆல்மா நீ டேங்கு மேலே ஏறி உட்காந்து ஓட்டி போகிற, ஆல்மா சேர்த்துட்டு வந்து இங்கே சித்திரப்பு புத்து குத்துங்கிட்ட கதை வர சொல்லுங்க. அதனால் இறக்கமாக இருந்தேன்னா அப்படியே அன்பாக இருந்தோடனே நீ ஏமாற்றிடுவாங்க. சிரிப்பாக இது கேட்கறதுக்கு, தமாஷா இல்லை இது. இந்த வேடிக்கை உலகம் உன்னை என்ன பண்ணா, அம்மா இந்த கதையை மறக்கவே கூடாது, காக்கா நீ ரொம்ப அழகாகிற பாட்டு பாடுன்னு. இது என்ன பிரச்சனைங்கன்ட்டு வடையை காலில் மேய்ச்சின்னு பாட வேண்டியது தானே. கேட்டது என்ன நரி, நீ என்ன பண்ணிருக்கணும்? வாயில் இருக்கிற வடையை மறந்துட்ட, யாரை மறந்துட்ட? யாரை மறந்துட்ட? உன்னை மறந்த பேரு நீ செய்யறதுக்கு பேர் உதவியா? உன்னை மறந்துட்ட பிறகு நீ செய்யறது பேர் உதவியா? நான் ஒரு பெண்ணை ஒரு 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 மனைவியை கூட வாழ்ந்துங்கிறேன்னு சொன்னால் அவளை இழந்துட்டாருன்னா அவளமா நான் அவளை கூட வாழ்கிறேன்னா அது ஒரு சனியை மூஞ்சிக்க மாட்டேங்குது, தலை வர மாட்டேங்குது, அழகாக இருக்க மாட்டேங்குதுன்னா அது என் பொண்டாட்டின்னு சொல்கிறதுக்கே எனக்கு பெருமையே இல்லை. என்ன பண்ணலாம்? ஸோ எல்லிக்க வேண்டியதான். என்ன பண்ணுறது? சனியை பொண்டாட்டின்னு கம்முன்னு நம்ம தான் மனசளவில் என்ன பண்ணா, இது சனி இது இவ்வளோ தான் வாழ தெரியும்னு விட்டு என்ன பண்ணா, இறக்க பண்ணோம், அவ்வளோதான். ஆனால் அதுக்கு அதை எப்படி இன்னொரு நேசிக்க முடியும்? இறக்கப்பட முடியும், நேசிக்க முடியுமா? இறக்கம் நேசனை ஆகுமா? அது ஒரு அழகாக ஒருத்தன் போசிருந்தான், காதலுக்காக காதல்னு. இறக்கப்பட்டு காதலிச்சா அது பேர் என்ன? இல்லை காதல் இல்லை. காமத்தால் காதலிச்சா அது பேரும் காதல். காதலிக்கிறதுக்காக காதலிக்கணும், அவ்வளோ தானே. நம்ம வாழ்கிறதுக்காக வாழணும். எதுக்காக வந்தீங்க இங்கே? வாழ தானே வந்தீங்க. எல்லார் மேலேயும் இறக்கப்பட்டு உட்காந்துக்கிறது வந்தீங்களா? அப்படியே அன்பானவரேன்ட்டு எல்லாத்துக்கும் தகுதியை வளர்த்துக்கோங்க. சந்தோஷமாக இருக்க வழியை பாருங்கள். யார் தகுதி யார் வளர்த்துக்குனா தகுதி உங்களை இழக்காத மாதிரி வாழுங்க. அது மாதிரி யாருன்னா எமோஷனலாக உங்களை பிளாக்மெயில் பண்ண முடியுமா?
சொல்லணுமா இல்லையா? அளவு மீறி யார் எல்லை வச்சுக்கணும் வாழணும்? எனக்கான எல்லை யார் வச்சு என்னை கொண்டாட வேண்டியது யார் வேலை? அப்படி தானே? சரிங்க, காலைல பாடல சாயந்தரம் பாடலாமான்னு கேளு. இல்லை பாடவே கூடாதுன்னா அல்மா வாய் எதுக்கு கொடுத்தான்? எனக்கு பாட பிடிக்கும். சரி, பாட உங்களுக்கு தானே பிடிக்காது, நான் வெளியே போய் பாட்டு வரேன்னு வந்து 6 மணினா வெளியே போய் கோயிலுக்கு பக்கத்தில் எங்கன்னா, அப்போ தான் தெரு தெரு கோயில் எது கட்டி வச்சுக்கிறான், போய் என்ன பண்ணிட்டு வா. அங்கே பக்தி பாட்டு தான் பாடணும்னு அவன் சொன்னான். ஓரமாக உட்காந்து ஒரு கிறிஸ்து பாட்டு பாட்டு வா, நான் சொல்ல போகிறாங்க. நான் இப்படி தான் பாசுரம் படி இது பாட்டு வச்சுன்னு போனேன். ஏன்னா பேர் சிவா இல்லை, பரம்பரையாக பட்டடிக்கூடாது, நாம் போனோம் நைஸ்ட்டு நாம் போட்டாங்க. திரும்ப அழிச்சிட்டு திரும்ப பட்டை வச்சுப்பேன், திரும்ப அழிச்சிட்டு நாம் போடுவாங்க. டெய்லியும் நான் பட்டை வச்சுன்னு போவேன், நாம் போடுவான் அவன். வீட்டுக்கு வந்து திரும்ப பட்டை வச்சுன்னு போவான். யார் நெத்தி வாழ சொன்னது இயற்கையடா, புரியுதா? உங்களுக்கு வாழ சொன்னது கடவுள், உங்களை வாழ வச்சுக்கிறாரு, வாழ வந்துக்கிறீங்க. இந்த சோசியல் செட்டப்பு, ஆண் பெண்ணு, கணவன் மனைவி, இதெல்லாம் சமூகம் ஏற்படுத்தின ஒரு அந்தஸ்து, ஒரு உறவு, ஒரு தமாஸ், ஒரு ஜாலி விளையாட்டு. இந்த விளையாட்டு ரொம்ப சீரியஸ் ஆயிடுறீங்க, கடவுள் விட்டுறீங்க. உனக்கும் கடவுளுக்கும் தான் டீல். சாவை பிறந்துக்கிற, எதுக்கு பிறந்துக்கிற? மரியாதையாக சாகணும். கடவுள் மிச்சம் வச்சேன்னா திட்டுவார். கடவுள் என்ன பண்ணுவார்? ஏன்டா உன்னை அவ்வளோ அக்கறையாக உன்னை ஆம்பளையாக்குனேன், யாரோ ஒருத்தன் சொன்னான்ட்டு கல்யாணம் பண்ணிக்காமல் ஊர் சுற்றிட்டு வந்திய புறம்போக்கு, திரும்ப போடா உன்னை ஆம்பளை இல்லாமல் அனுப்புறேன்னு. அல்மா பொட்டையாக வந்து சுற்றின்னு இருப்ப, தேவையா உனக்குன்னு பாரு. உன்னை எப்படி பிறந்த நீ? உனக்கு ஒரு கை ஒரு கால் ஊந்துச்சு, மூளை பாதிக்கப்பட்டுச்சு. இப்போ கூட போய் உணத்தின போய் கிண்டல் பண்ணுறது ஒரு வேலையை வச்சுக்கிறீ, நீ நல்லா இருப்பியான்னு கேட்குறேன் நான். இது ஒரு சந்தர்ப்பம். என்ன நம்ம ஏற்கனவே ஒரு கை கால் ஊன்ட்டுக்கிறோம், அட்டாக் வந்துட்டுக்குது, ஸ்ட்ரோக்கு வந்துட்டுக்குது, நம்ம எப்படி இருக்கணும்? மரியாதையாக இருக்கணும்னு இருக்கணும். அப்போ உன்னுடைய குரூர புத்தி அப்படியே வேலை செஞ்சா அடுத்த வாட்டி என்ன பண்ணுவார்னு நினைக்கிற? தெரியாது. குருன்னா பிறந்தேன்னா என்ன பண்ணுவ? புரியுதா? இந்த வாழ்க்கை பயணத்தில் உங்களை மதிக்கலைன்னா உங்களுக்கு தண்டனை உண்டு. யாரை மதிக்கலைன்னா? உங்களை மதிக்கலைன்னா தண்டனை உண்டு. உங்களை வரையறுக்கலைன்னா இன்னும் பெரிய குற்றம். அது பேர் தான் ஒழுக்கம். உயிரை விட மேலானதுன்னு எதுக்கு சொன்னார்? ஒழுக்கத்தை உயிரை விட மேலானதுன்னு ஏன் சொன்னார்? தன்னை வரையறுத்து மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழ்கிறான், மற்ற எல்லாம் சும்மா நடிக்கிறான். பணம் வச்சிருக்கலாம், பணம் வச்சுக்காம இருக்கலாம், நல்ல மனைவி கணவனமாக வாழலாம், வாழாம இருக்கலாம். என்ஜாய் பண்ணல இந்த உலகத்தை. என்ஜாய் பண்ணணுன்னா வரையறுத்து, நான் 4 இட்லி வேணும், எனக்கு மீன் குழம்பு வேணும், எனக்கு ரசம் வேணும். அப்படி தான் மலேசியா இது கனடாவில் மதியவதனிக்கிட்ட சொன்னேன், ரசமும் மீனும் ஒன்று, மீனும் ரசமும் நல்லாயிருக்கும். மீன் வாங்கி வச்சுருந்தாங்க, அதை வறுத்துட்டு ரசம் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்ட்டு மீன் ரசம் செஞ்சு எடுத்தான்ட்டாங்க.
இப்போ சாப்பிட்றதுக்கு நான் இறக்கப்பட்டு சாப்பிட்டேன். சும்மா சிரிப்பீங்கன்னு தான். உண்மையிலே நடந்த சம்பவம் தான் இது. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.